மிகப்பெரிய நல்ல ஒரு விஷயத்த ஏஆர் முருகதாஸ் பண்ணியிருக்காரு. காமெடி கீமெடின்னு நம்மளுடைய காமெடி ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல, யோகி பாபு இந்த மாதிரி ஆக்டர் யாரையும் போடாம டீசெண்டா இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காப்ல. அது வரைக்கும் ஏஆர் முருகதாஸ்க்கு பிக் சல்யூட்டை சொல்லி ஆகணும்.
நக்கல்யா அவனுக்கு.
பிஜுன்னு ஒருத்தவர் இருக்காருங்க, அவரை எதுக்கு இதுல போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. என்ஐஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ட் ஃபோர்ஸ் வந்து இங்க இருக்குங்க. அதோட வேலை என்னன்னா, தமிழ்நாட்டுல இந்த கன் வந்து உள்ள வருதுல, அதை தடுக்கிறதுக்கான வேலை தான் இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் உள்ள இருப்பாங்க. இவங்க நம்ம வில்லன் கேங்ல இருந்து துப்பாக்கி எடுத்துட்டு போய் அவங்க எல்லாரையும் சுட்டு கொன்றுவாங்க. ஆனா ஆப்போசிட்ல போலீஸ்ட இருந்து வர்ற குண்டு இவங்களை எதையுமே பண்ண மாட்டேங்குது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த படத்துக்கு நாங்க போலாமா வேணாமா அதை முதல்ல சொல்லுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, படம் உண்மையாவே சூப்பரா இருக்கு. இதை குறை சொல்ற அளவுக்கு இந்த படத்துல வேற எதுவுமே கிடையாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த படத்தை போய் பார்க்கலாம்.